அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நாம் நண்டு சூப் செய்ய போகிறோம். அது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்துட்டு இன்றைக்கி நண்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு வந்து பத்து சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு தான் வந்து காரமே எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தட்டி நம்ம செய்ய போகிறோம். இதனுடைய கொடுக்கெல்லாம் எடுத்து நான் வச்சுட்டேன். இது வந்து ஒன்றா ரெண்டாக தட்டி எடுக்க போகிறோம். நல்லா இவ்வளவு தான் லைட்டாக, ரொம்ப தட்டினாலும் நத நதன்ட்டு போயிடும். அவ்வளோ எடுத்து வச்சுக்கலாம். பஸ் ஜீரகமும் மிளகையும் நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு மாதிரி பத்து பல் பத்து பல் பூண்டு எடுத்து அதையும் வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப பேஸ்ட்டாக வேணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் ஒன்றா ரெண்டாக அரைச்சோம்னாவே போதும். நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயத்தையுமே நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்படி ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ம் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு குக்கர் காஞ்ச உடனேயுமே ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்குவேன்னு. ரொம்ப பச்சை வாசனை போகவெல்லாம் வறுக்க வறுக்க தேவையில்லை. இப்படி ஒன்றா ரெண்டாக இப்படி எண்ணெய் இப்படி ஒரு தொலை ஒரு ஒரு வறு வறு வறுத்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்திட்டு இந்த நண்டு தட்டி வச்சுருக்கிற நண்டை வந்து போட்டுடலாம். போட்டு ஒரு தொலைவு தொலைவு விட்டுக்கலாம். ஒரு தக்காளி வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம்.
அது என்ன குழம்பு கொதிக்குது நூடுல்ஸ் பாத்தியா?
ஆமாம் ஆமாம் கொதிக்குது.
குழம்பு என்ன?
அளவு உப்பு சே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வணக்கு வணக்கி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய சூப் தயார். அது கூடவே வந்து கொத்தமல்லி தலையுமே இப்பயே போட்டலாம். அதனுடைய மணமும் நல்லா சூப்பராக இருக்கும். மூடி வச்சு வெயிட் போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். விசில் அடங்கி நம்ம எடுத்துட்டோம். சூப் ரெடி. சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பார்த்துட்டேன். தம்பிக்கு நம்ம ஊற்றி கொடுக்கலாம். நம்ம சூடான சுவையான சூப் ரெடி. கொஞ்சம்.
அகி நல்லா சாப்பிடகி. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குமா, செம்மையா இருக்கு. டேஸ்ட் அக்கா. இங்க பார்த்து சொல்லுடா எப்படி இருக்குதுன்ட்டு. நான் பார்த்துட்டுமா? ஓகே, நல்லா இருக்கு. எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி இருந்துங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.